வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்றைக்கி என்ன டாப்பிக்கில் வந்து நம்ம வீடியோ வந்து பார்க்க போகிறோன்னா, PGTRBயில் தெரியாத கேள்விக்கு எப்படி பதில் அளிப்பது, இந்த டாப்பிக்கை பற்றி தான் நம்ம கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 12ஆம் தேதி எக்ஸாமு PGTRB exam நடக்க போகுது. அதே மாதிரி ஆல் டிக்கெட்டு தவறாமல் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். அதே மாதிரி குறிப்பாக ஐடி கார்டு, சரிங்களா, ஆதார் கார்டு, பேன் கார்டு, நம்ம ஃபோட்டோ இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு ஐடி கார்டு வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிடணும். பிளாக் பெனில் தான் நீங்கள் exam எழுதணும். OMR sheet தான் கொடுக்க போகிறாங்க. 8:30 மணிக்கெலாம் போயிடணும் ரிப்போர்ட்டிங் டைமுக்கு. 9:30 மணிக்கு கேட் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. 10 மணிக்கு exam ஸ்டார்ட் ஆகும். ஆஃப் அன் ஹவர் 10:30 வரைக்கும் பார்த்தோன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நீங்கள் அந்த கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் 3 மணி நேரம் வழக்கம் போல் ஆஸ் யூஷுவலாக நம்ம அந்த 150 கொஷினுக்கு நம்ம விடையளிப்போம். அதேமாதிரி வந்து exam 1:30 மணிக்கு முடியும். PWD அந்த கேட்டகிரிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 மணி வரைக்கும் exam நடக்க போகுது. நண்பர்களே, இதுதான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், ஞாபகம் வைத்து கொள்ளக்கூடிய விஷயம். நண்பர்களே, அடுத்து வந்து நீங்கள் பதட்டமாக போகாதீங்க, பயமாக போகாதீங்க, சரிங்களா? பதட்டப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதில் இருக்கிற கொஷின்ஸ் வந்து தெளிவாக அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும், சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி இருந்து அடுத்து வரக்கூடிய கொஷின்ஸ் எல்லாம் வந்து ஈஸியாக இருந்ததுன்னா நீங்கள் அதை பார்த்து பயந்துட்டிங்கன்னா வரப்போகிற அடுத்தடுத்த கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு டஃப்பாக தான் தெரியும், சரிங்களா? நல்லா நோட் பண்ணிக்கிங்க. முதல் கொஷின் வந்து ஓரளவுக்கு வந்து டஃப்பாக கேட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் பயப்படக்கூடாது, ஓகேவா? அதுக்கு என்ன ஆன்சர் டக்குன்னு உங்கள் மைண்டில் என்ன ஆன்சர் வருதுன்னு பாருங்கள், சரிங்களா? அதே போட்டுருங்க, ஆன்சர் வந்து அதே போட்டுருங்க. இல்லை அரைகுறையாக தெரியுதுன்னா அதை அப்படியே விடுங்க, சரிங்களா? அதை அப்படியே விடுங்க. அடுத்த வர நம்ம தெரிஞ்ச ஆன்சருக்கெலாம் வந்து ஆன்சர் பண்ணிட்டு வரும்போது கடைசியாக வந்து அதை பார்ப்போம், சரிங்களா? இப்படி வந்து பிளான் பண்ணிக்கிங்க. எடுத்த உடனே தெரியுதோ தெரியலையோ அந்த கொஷனுக்கு வந்து ஷேர் பண்ணாதீங்க, இது முற்றிலும் தவறான ஒரு விஷயம், சரிங்களா? அதேமாரி எடுத்த உடனே ஃபஸ்ட்டு கொஷின் வந்து டஃப்பாக இருக்குன்னா அடுத்த கொஷினை பார்த்து பயப்படக்கூடாது. கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி தாங்க கேட்பாங்க.
கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து பேராகிராஃபாக கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களே, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நிச்சயம் நமக்கு தெரிஞ்ச ஆன்சராக இருந்தால் கூட அதை சுற்றி வளைச்சி கேட்க தான் செய்வாங்க. எனவே நீங்கள் தெளிவாக கொஷின் படிங்க, கண்டிப்பாக நிச்சயமாக ஆன்சர் தெரியும். அதால் வந்து அழகாக வந்து ஆன்சர் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு வாங்க நண்பர்களே. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழில் சொன்ன மாதிரி PGTRBயில் தெரியாத கேள்விக்கு எப்படி பதில் அளிப்பதுன்னா நிச்சயமாக கண்டிப்பாக வந்து எல்லோரும் சொல்லுவாங்க, 3 கொஷினுக்கு ஏ போடுங்க, 3 கொஷினுக்கு பி பி போடுங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அது முற்றிலும் தவறானது. நீங்கள் படித்து பாருங்கள், உங்களுக்கு ஆன்சர் தெரியும். சரிங்களா? கண்டிப்பாக படித்த மாதிரி தெரியும், கேள்விப்பட்ட மாதிரி தெரியும், ஞாபகம் இருக்கிற மாதிரி தெரியும். அதால் வந்து நீங்கள் போடுங்க. சரிங்களா? அதை ஞாபகப்படுத்தி போடுங்க அந்த ஆன்சரை. தெரியாத பட்சத்தில் உங்களுக்கு எது தோணுதோ அதை கண்டிப்பாக போட்டுட்டு வாங்க. ஆனால் எந்த கொஷினுக்குமே ஆன்சர் மட்டும் பண்ணாமல் வந்துடாதீங்க நண்பர்களே. தயவுசெய்து சொல்கிறேன், கொஷின்ஸை மட்டும் இல்லை எனக்கு டைம் இல்லை, நான் அட்டன் பண்ண முடியல, நான் வந்து விட்டுட்டேன் அப்படின்லாம் சொல்லாதீங்க. தயவுசெய்து தெரியுதோ தெரியலையோ நீங்கள் வந்து அழகாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தெரியாத கொஷினுக்கு கூட ஆன்சர் பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? இதுதான் அந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. நிச்சயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. மீண்டும் அடுத்த ஒரு PGTRB அப்டேட்டில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.